வணக்கம். நியூ மன்னார் செய்திகள். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விபத்திற்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் ஒருவரை தவிர பயணித்த மிகுதி அனைவரும் உயிரிழந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுவரை 130 சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் மீட்கப்பட்ட சடலங்கள் அனைத்தும் கருகிய நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் காட்விக் விமான நிலையத்திற்கு இன்று மதியம் ஏர் இந்தியாவின் AI 171 Boeing விமானம் புறப்பட்டது. புறப்பட்ட சில நிமிடங்களில் மேகானி நகர் குடியிருப்பு பகுதி அருகே கீழே விழுந்து நொறுங்கி விபத்திற்குள்ளானது. விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணித்துள்ளனர். இதில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. மேலும் 12 வயதிற்குட்பட்ட 14 குழந்தைகள் விமானத்தில் பயணம் செய்தமை தெரியவந்துள்ளது. விமானம் விழுந்து விபத்திற்குள்ளான இடம் குடியிருப்பு பகுதி என்பதால் அங்கிருந்த கட்டடங்களிலும் தீப்பற்றி எரிந்துள்ளன. இதனால் ஏராளமானோர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் இந்த கோர விபத்தில் இருந்து ஒரு பயணி மட்டும் உயிரோடு தப்பியுள்ளார். அதன்படி இருக்கை எண் 11Aவில் பயணித்த விஸ்வாஸ் குமார் என்பவர் உயிர் தப்பியிருப்பதாக அகமதாபாத் போலீஸ் ஆணையாளர் GS Malik தகவல் தெரிவித்துள்ளார்.